कुछ नहीं बेटा, बेटा आराम से।
अभी आ रहे हैं बेटा, है ना? यहीं रहना तुम।
இந்த குழந்தை கதறி அழுவது பெற்றோரிடமிருந்து பிரிந்ததற்காக அல்ல, தன்னை கடத்திய நபரிடமிருந்து பிரித்ததற்காக என்றால் நம்பித்தான் ஆக வேண்டும். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு பிருத்வி என்கிற ஒரு வயது குழந்தையை தனுஷ் என்பவர் கடத்தினார். குடும்ப பிரச்சினை காரணமாக தனது உறவினரின் குழந்தையை தனுஷ் கடத்திய நிலையில் இதுகுறித்து காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் பதினான்கு மாதங்கள் கழித்து காவல்துறையினர் இருவரையும் கண்டுபிடித்தனர். இந்நிலையில் குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றபோது குழந்தை பிருத்வி பிரிய மனமில்லாமல் கதறி அழுதது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
कुछ नहीं बेटा, बेटा आराम से।
अभी आ रहे हैं बेटा, है ना? यहीं रहना तुम। आप देखना एक बार।
ஆனாலும் வேறு வழியில்லாமல் காவல்துறையினர் கடத்திய நபரிடமிருந்து குழந்தையை பிரித்து பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். கடத்தல்காரர் பதினான்கு மாதங்கள் வளர்த்த நிலையில் அவருடன் ஏற்பட்ட பாசப்பிணைப்பு காரணமாக தாயுடன் வர மறுத்து குழந்தை அடம்பிடித்ததாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட நபர் முன்னாள் தலைமை காவலர் என்பது குறிப்பிடத்தக்கது. வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் மத்திய அரசு பொய்யான தகவல்களை தெரிவிப்பதாக கூறி எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவுக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த விவகாரம் குறித்து ஆய்வு செய்ய நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் திமுக சார்பில் எம்பிக்கள் ஆ ராசா மற்றும் அப்துல்லா பங்கேற்றனர். அப்போது முந்தைய சட்டத்திலிருந்து சில முக்கிய பகுதிகள் நீக்கப்பட்டிருப்பதாக ஆ ராசா உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் சுட்டிக்காட்டினர். அப்போது நீக்கப்பட்ட பகுதிகள் வேறு இடத்தில் இடம்பெற்றுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் வேறு இடத்தில் இடம்பெறவில்லை என்றும் அரசு பொய்யான தகவலை தெரிவிப்பதாகவும் ஆ ராசா உள்ளிட்டவர்கள் மீண்டும் சுட்டிக்காட்டினர். அதற்கு அரசு உரிய பதிலளிக்காததால் கூட்டத்திலிருந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்தனர். எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்களது கருத்துக்களை முன்வைக்க அனுமதி வழங்கவில்லை என்றும் கூட்டுக்குழு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை எனவும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர்.
கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கையைப் போலவே தெலுங்கு திரையுலகில் நடக்கும் பாலியல் தொல்லைகள் தொடர்பான அறிக்கையை தெலுங்கானா அரசும் வெளியிட வேண்டும் என்று பிரபல நடிகை சமந்தா கோரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் கோருவது என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஒட்டுமொத்த இந்திய சினிமா பிரபலங்களை அதிர வைத்தது அண்மையில் கேரளாவில் வெளியிடப்பட்ட ஹேமா கமிட்டி அறிக்கை. திரைப்பட பிரபலங்களான நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் மீது சரமாரியான புகார்களை அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இதே பாணியில் தமிழ்நாட்டிலும் ஒரு குழு அமைக்கப்படும் என்று நடிகர் விஷால் அண்மையில் தெரிவித்திருந்தார். மலையாளம், தமிழ் திரையுலகை தொடர்ந்து தெலுங்கு திரையுலகிலும் பாலியல் சீண்டல்கள் குறித்த அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வலியுறுத்தியுள்ளார். அதில் கேரளாவில் டபிள்யூ சி சி என்ற அமைப்பின் செயல்பாடுகளை தெலுங்கு நடிகையாக தாம் வரவேற்பதாக கூறியுள்ள சமந்தா, கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் துணை அமைப்பாக தி வாய்ஸ் ஆஃப் உமன் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கேரளாவைப் போலவே தெலுங்கானா அரசும் பாலியல் சீண்டல்கள் குறித்த தி வாய்ஸ் ஆஃப் உமன் அமைப்பின் அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள சமந்தா, அவ்வாறு வெளியிடப்பட்டால் தெலுங்கு திரையுலகில் பாதுகாப்பான பணியிடங்களை உருவாக்க முடியும் என்றும் அரசு மற்றும் திரைத்துறை சார்பில் திட்டங்களை வகுக்க உதவும் என்றும் சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். சமந்தாவின் இந்த கோரிக்கை தெலுங்கு திரை உலகிலும் புயலை கிளப்பும் என்பதில் சந்தேகமில்லை. இதனிடையே மலையாள திரைத்துறையில் நடந்த பாலியல் அத்துமீறல்கள் பற்றி தேசிய மகளிர் ஆணையம் கேரள அரசுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் அண்மையில் வெளியிடப்பட்ட ஹேமா அறிக்கையின் முழு தகவல்களையும் தங்களிடம் சமர்ப்பிக்கும்படி கேரள தலைமைச் செயலர் சாரதா முரளிதரனை கேட்டுக் கொண்டுள்ளது. கேரளாவில் பாஜகவின் முக்கிய தலைவர்களான சிவசங்கர் மற்றும் சந்தீப் வாச்சாஸ்பதி ஆகியோர் தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்த நிலையில் இந்த சுற்றறிக்கையை அந்த ஆணையம் கேரள அரசுக்கு அனுப்பியுள்ளது. ஏற்கனவே ஹேமா கமிட்டி அறிக்கையை சீலிட்ட கவரில் அளிக்கும்படி கேரள உயர்நீதிமன்றம் மாநில அரசுக்கு ஆணையிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கேரள வரலாற்றில் முதல் முறையாக மாநில அரசின் தலைமைச் செயலாளர் பதவி கணவரிடமிருந்து மனைவிக்கு சென்றுள்ளது. கேரள அரசின் தலைமைச் செயலாளரான வேணுவின் பதவிக்காலம் இன்றுடன் முடிகிறது. வேணுவின் மனைவி சாரதா முரளிதரன் கூடுதல் தலைமைச் செயலாளராக கேரள அரசாங்கத்தில் பணியாற்றி வருகிறார். பதவிக்காலம் முடிந்த நிலையில் வேணு வகித்து வந்த தலைமைச் செயலாளர் பதவியை மனைவி சாரதா பொறுப்பேற்கவிருக்கிறார். முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய வேணுவுக்கு அரசு சார்பில் பிரிவு உபசார விழா நடைபெற்றது. புதிய தலைமைச் செயலாளராக பதவியேற்கும் சாரதா முரளிதரன் அடுத்த எட்டு மாதங்கள் அந்த பதவியில் பணியாற்றவிருக்கிறார்.
कुछ नहीं बेटा, बेटा परफॉर्मेंस आराम से।
अभी आ रहे हैं बेटा, है ना? तो यहीं रहना तुम।
இந்த குழந்தை கதறி அழுவது பெற்றோரிடமிருந்து பிரிந்ததற்காக அல்ல, தன்னை கடத்திய நபரிடமிருந்து பிரித்ததற்காக என்றால் நம்பித்தான் ஆக வேண்டும். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு பிருத்வி என்கிற ஒரு வயது குழந்தையை தனுஷ் என்பவர் கடத்தினார். குடும்ப பிரச்சினை காரணமாக தனது உறவினரின் குழந்தையை தனுஷ் கடத்திய நிலையில் இதுகுறித்து காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் பதினான்கு மாதங்கள் கழித்து காவல்துறையினர் இருவரையும் கண்டுபிடித்தனர். இந்நிலையில் குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றபோது குழந்தை பிருத்வி பிரிய மனமில்லாமல் கதறி அழுதது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
आप देखना एक बार। कुछ नहीं बेटा, बेटा तसल्ली से, आराम से।
अभी आ रहे हैं बेटा, है ना? यहीं रहना तुम, आप देखना एक बार।
ஆனாலும் வேறு வழியில்லாமல் காவல்துறையினர் கடத்திய நபரிடமிருந்து குழந்தையை பிரித்து பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். கடத்தல்காரர் பதினான்கு மாதங்கள் வளர்த்த நிலையில் அவருடன் ஏற்பட்ட பாசப்பிணைப்பு காரணமாக தாயுடன் வர மறுத்து குழந்தை அடம்பிடித்ததாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட நபர் முன்னாள் தலைமை காவலர் என்பது குறிப்பிடத்தக்கது. வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் மத்திய அரசு பொய்யான தகவல்களை தெரிவிப்பதாக கூறி எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவுக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த விவகாரம் குறித்து ஆய்வு செய்ய நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் திமுக சார்பில் எம்பிக்கள் ஆ ராசா மற்றும் அப்துல்லா பங்கேற்றனர். அப்போது முந்தைய சட்டத்திலிருந்து சில முக்கிய பகுதிகள் நீக்கப்பட்டிருப்பதாக ஆ ராசா உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் சுட்டிக்காட்டினர். அப்போது நீக்கப்பட்ட பகுதிகள் வேறு இடத்தில் இடம்பெற்றுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் வேறு இடத்தில் இடம்பெறவில்லை என்றும் அரசு பொய்யான தகவலை தெரிவிப்பதாகவும் ஆ ராசா உள்ளிட்டவர்கள் மீண்டும் சுட்டிக்காட்டினர். அதற்கு அரசு உரிய பதிலளிக்காததால் கூட்டத்திலிருந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்தனர். எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்களது கருத்துக்களை முன்வைக்க அனுமதி வழங்கவில்லை என்றும் கூட்டுக்குழு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை எனவும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர்.
பிரதமரின் ஸ்ரீ திட்டத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திட மத்திய அமைச்சர் கடிதம் எழுதியுள்ள நிலையில் தமிழக அரசுக்கு எதிராக மத்திய அரசு போர் தொடுப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்திருக்கிறார். நடந்தது என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு ஐநூற்றி எழுபத்து மூன்று கோடி ரூபாய் நிதியை முதற்கட்டமாக வழங்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். இந்நிலையில் உறுதியளித்தபடி பி எம் ஸ்ரீ திட்டத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் வாயிலாக வலியுறுத்தியுள்ளார். அந்த கடிதத்தில் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் எண்ணூற்று எழுபத்தாறு கோடி ரூபாயை மத்திய அரசு கடந்த ஆண்டு வழங்கியதாகவும் நடப்பாண்டில் நான்காயிரத்து முன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். சமக்ர சிக்ஷா திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயனடைந்துள்ளதாகவும் இத்திட்டத்தை தமிழகம் செயல்படுத்தி வருவதால் கல்வித்தரத்தை மேலும் உயர்த்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்பது அவசியம் என்றும் கூறியுள்ளார். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்தில் அரசியல் கொள்கைகள் தடையாக இருக்கக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ள பிரதான், தேசிய கல்விக் கொள்கையின் பலன்கள் நாடு முழுவதும் உள்ள மாணவர்களை சென்றடைய வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு உறுதியளித்தபடி பி எம் ஸ்ரீ திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கைக்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இந்த கடிதத்தை எழுதியுள்ளார்.
மத்திய அமைச்சரின் கடிதம் குறித்து பதிலளித்துள்ள தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, தமிழ்நாடு கல்விக் கொள்கையை தவிர வேறு எந்த கொள்கையை திணித்தாலும் அதை ஏற்க முடியாது என்றார். தமிழ்நாடு அரசு இருமொழிக் கொள்கையில் உறுதியாக உள்ளதாகவும் கூறினார்.
தமிழ்நாட்டு கல்விக் கொள்கை என்ற அடிப்படையில் ஒரு குழுவை நியமித்து அந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறார். அந்த கல்விக் கொள்கை நிச்சயமாக தமிழ்நாடு பயன்படுத்தும். அந்த கல்விக் கொள்கையிலே அவர்கள் சொல்லி இருக்கிற கல்விக் கொள்கையிலே நல்ல திட்டங்களையும் சேர்த்திருக்கிறோம். அதே போல புதிய திட்டங்கள், தமிழகத்திலே இதுவரை இருந்து வந்திருக்கிற திட்டங்கள், குறிப்பாக இருமொழி கொள்கை, மொழிக் கொள்கையெல்லாம் நாங்கள் என்னென்ன பின்பற்றுகிறோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்று உறுதியாக அறிவித்து விட்டோம். அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு கல்விக் கொள்கையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் நிச்சயமாக ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் அவைகளிலெல்லாம் அமுல்படுத்தப்படும்.
இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ் விஷாரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, ஸ்ரீபள்ளி திட்டத்தை அங்கீகரித்தால்தான் அறுபது விழுக்காடு உரிமைத் தொகையை வழங்குவோம் என மத்திய அரசு அடாவடி செய்வதாக கூறினார்.
தொடர்ந்து ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் நினைக்கிறார்கள் தமிழ்நாடு அரசிற்காக போர் தொடுக்கிறோம் என்று, தமிழ்நாடு அரசை வஞ்சிக்க வேண்டும். ஆனால் அது உண்மை இல்லை. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை ஓரங்கட்டுகிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை மாற்றாந்தாய் மனப்போடு நடத்துகிறார்கள்.
ஜிஎஸ்டி, உதய் மின் திட்டம், நீட் தேர்வு உள்ளிட்ட விவகாரங்களில் தமிழ்நாடு அரசின் உரிமையை மத்திய அரசு பறித்துவிட்டு அதே முயற்சியில் தற்போது மீண்டும் இறங்குவதாகவும் செல்வ பெருந்தகை சாடினார்.